Hi friends, welcome back to M G Tamil Vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா chillichicken தாங்க. சில்லி சிக்கன்னாவே எல்லாத்துக்கும் ரொம்பவும் பிடிச்ச டிஷ்ஷுங்க. குழந்தைங்க சில்லி சிக்கன்னாவே ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறத விட வீட்டில் இருக்கிற மசாலா பொருட்களை வச்சு நாமளே ரொம்பவும் டேஸ்டியாகவும் அருமையாகவும் செஞ்சிடலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க chillichicken எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இப்போ ஒரு ஹாஃப் கேஜி chicken எடுத்து வச்சுருக்கேங்க. சிக்கனை வந்து இந்த மாதிரி நல்லா கழுவி வாஷ் பண்ணிக்கோங்க. சிக்கனை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக சிக்கனை வந்து இந்த மாதிரி எலும்பு இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. அப்போ தாங்க chillichicken சாப்பிட்டு ஒரு திருப்தி கிடைக்கும். கறி பீஸாக வாங்காதீங்க, கொஞ்சம் சக்கையாக தான் இருக்கும். ஸோ எலும்பு இருக்கிற மாதிரி கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திக்கலாம். நான் வந்து ஹாஃப் கேஜி சிக்கனுக்கு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திக்கிட்டேன். நீங்கள் எவ்வளோ chicken வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திக்கோங்க. அடுத்ததாக கார்ன்ஃப்ளவர் மாவு கூட மசாலா பொருட்களை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், two tablespoon chicken masala, one tablespoon curry masala சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட கொத்தமல்லி தூள் இருந்தாலும் கால் டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க, ரொம்பவும் அதிகமாக சேர்த்திக்காதீங்க. குழந்தைங்களுக்குன்னு செய்கிறதுனால நான் காரம் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாரி மசாலா பொருட்களை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு கூட மசாலா பொருட்களை நல்லா கலந்து விட்டுருங்க. கார்ன்ஃப்ளவர் கூட மசாலா வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்ததாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க, ரொம்பவும் அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து மசாலா கூட நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது காரத்துக்கு ஏற்ற மாதிரி உப்பு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, மசாலா ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஹாஃப் கேஜி சிக்கனை மசாலா கூட கலந்துடலாம். நான் வந்து இன்றைக்கி சிக்கனுக்கு தயிர் சேர்த்திக்கலைங்க. உங்களுக்கு தயிர் சேர்த்துக்கணும்னு விருப்பம் இருந்தால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்திக்கோங்க. அவ்வளோதாங்க, மசாலா கூட chicken வந்து நல்லா கலந்து விட்டுட்டோம். நம்ம வந்து சிக்கனை ஒரு ஆஃப் அன் அவர் மூடி வச்சிடலாம். ஆஃப் அன் அவர் ஆகிடுச்சிங்க. மசாலா கூட வந்து chicken நல்லாவே ஊறி இருக்கும். பாருங்கள், மசாலா கூட chicken நல்லாவே ஊறி இருக்குது. இந்த டைமில் நம்ம சிக்கனை பொரிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயை வந்து சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் வந்து இப்போது நல்லாவே சூடாயிடுச்சிங்க. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுக்க சிக்கனை எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். சிக்கனை வந்து ஒவ்வொரு பீஸாக எண்ணெயில் போடுங்க, தள்ளி தள்ளி போடுங்க. அப்படியே சிக்கனை எடுத்து எண்ணெயில் போட்டுறாதீங்க. சிக்கன் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா தான் சிக்கன் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பொரிஞ்சு வரும். பாருங்க, மசாலா வந்து எண்ணெயில் பிரிஞ்சே வரல. அடுத்ததாக நம்ம ஒரு கோணிசி எடுத்து சிக்கனை பெரட்டி விடலாம். அப்போ தான் சிக்கன் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பொரிஞ்சு வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கனை வந்து எண்ணெயில் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. சிக்கன் வந்து இப்போது நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், கலர் நிறம் மாறி இருக்குது. இந்த மாதிரி ரெட்டிஷாக இருக்கிற டைமில் நீங்கள் சிக்கனை வடித்து எடுத்துக்கலாம். சிக்கனை வந்து வடித்து தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. அடுத்ததாக நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலையை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் சிக்கன் சாப்பிடும்போது நல்லா ஒரு க்ரன்ச்சியாக இருக்கும். கருவேப்பிலையை வந்து இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பதத்தில் பொரிச்சு எடுங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதையும் சிக்கன் கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக சிக்கனுக்கு வந்து இன்னும் டேஸ்ட் கொடுக்க நாம் ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து அதை ஆஃபாக கட் பண்ணி அதையும் சிக்கன் கூட நல்லா புளிஞ்சு விடுங்க. அப்போ தான் சிக்கன் வந்து ஒரு லைட்டாக ஒரு புளிப்பு சுவையோட அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா புளிஞ்சு விடுங்க. அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சிக்கன் கூட சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் கூட இந்த வெங்காயத்தை கடிச்சு சாப்பிட்டா இன்னும் ரொம்பவும் டேஸ்டியாக இருக்குங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான சில்லி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இதை கொண்டு போய் என்னோட பையனுக்கு கொடுக்க போகிறேன். அவன் என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம்.
ம் சூப்பர். சூப்பர். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
என்னோட பையனுக்கு இந்த சில்லி சிக்கன் ரொம்பவுமே பிடிச்சிருச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. Tata, bye bye.